வணக்கம் அன்பர்களே. நம்ம கூட பிறந்த சகோதரன் சகோதரிக்கு சில பேருக்கு சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படி வருது? ஒரு சிலருக்கு இளைய சகோதரன் சகோதரினால பிரச்சனை வரும். அதே மாதிரி மூத்த சகோதரன் சகோதரினால பிரச்சனை வரும். எல்லா பேத்தையும் மேல எல்லோரும் போல நம்மளும் அண்ணன் தம்பி பாசத்தோட வாழணும்னு நினைச்சா சமூகமாவே இருக்க முடியலையே, அடிக்கடி சண்டை சர்ச்சை வருதே, ஏன் அப்படி வருதுன்னு சொல்லும் போது, லக்னத்திற்கு மூணாம் இடம் என்பது இளைய சகோதரனை குறிக்கும். அதே மாதிரி பதினொன்னாம் இடம் என்பது மூத்த சகோதரன் சகோதரியை குறிக்கும். இந்த இடங்கத்தில் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது சம்பந்தப்பட்டு செவ்வாய் ராகு கேது சனியுடன் பிடியில் இருந்தால் சகோதரனுடைய சகோதரியுடைய அன்பு அரவணைப்பு அவர்கள் பெற முடியாது. அடிக்கடி சண்டை சர்ச்சைகளை உண்டு பண்ணும். இவர்கள்.